இந்த போதை வஸ்துக்கள் இதை பத்தி நம்ம தொடர்ந்து வாரம் வாரம் நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். இப்போ போதை வஸ்துக்கள்னால வந்து இளைஞர்கள் நிறைய பேர் வந்து இதனால பாதிக்கப்படுறாங்க சார். முன்னிருந்த காலத்தையும் தாண்டி இப்போ நிறைய நிறைய பேர் வந்து அதனால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த போதை வஸ்துக்களால இளைஞர்கள் பாதிக்கப்படுறது எப்பதான் சார் தீரும்?
அதாவது மாணவர்களும் சரி மாணவிகளும் சரி, சில விஷயங்கள் ரொம்ப பிரச்சனையில் வந்துன்னு இருக்கப்போ நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம். புரியுதா உங்களுக்கு? நிறைய பிரச்சனைகள் ஏற்படுது. அது அந்த போதை பழக்க வழக்கத்தினால நிறைய ப்ராப்ளங்கள் ஏற்படுது. அதனால் நர்வஸ் மண்டலம் வந்து கெட்டு போயிடும். அப்புறம் படிப்பு இருக்காது. அது இல்லாமல் அவங்களை டிப்ரெஸ் ஆகிடும். நம்ம வந்து ஒரு மென்டல் ஆக்டிவிட்டிஸ் ஆகிடும். ஸோ அந்த நிலையிலேருந்து வெளியே வரதுக்கான வாய்ப்புகளை நம்ம தேடிக்கிறது ரொம்ப நல்லது. மெயினாக இந்த பொருள் கண்டிப்பாக உடைக்கும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் மட்டும் இந்த பொருள், அதுவும் முக்கியமாக சிங்கப்பூரில் வந்து அந்த கோமான் ரொம்ப தடைப்பட்டுருக்கு. ஒரு சாதாரண விஷயத்தை அவனை பிடிச்சா கூட தூக்கு, அதுதான் முதல் தண்டனை. கூட இருந்தவனும் சரி பிடிச்சவனும் சரி தூக்குதான். அந்த விஷயத்தில் யார் ஈடுபட்டாலும் முதல் முறையாக தூக்க தவிர வேறு எதுவுமே கிடையாது. புரியுதா? அந்த அந்த மாதிரி ஒரு தண்டனை அங்கே இருக்குது. அந்த மாதிரியா இங்கேயும் அந்த மாதிரி தண்டனைகள் நமக்கு ஏற்படுத்தணும். தண்டனைகள் அதிகரிக்கப்போ தான் இந்த கண்டிப்பான இந்த இதுகள் வந்து குறைய ஆரம்பிச்சிடும். அந்த நிலைமைகள் கண்டிப்பாக. ஏன்னா பிற்காலத்தில் மாணவர்கள் வாழும் நிலைமை ரொம்ப கெட்டு போயிடும். ஒரு நிலையில்லாத ஒரு நிலையாக இருக்கக்கூடிய நிலைமை அவங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எல்லாத்தையும் மறக்கக்கூடிய நிலைமையாக ஏற்பட்டுரும். அது மூலிமா அப்பா அம்மாவோட நிலைமைலாம் ரொம்ப கெட்டு போயிடும். அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்தோமே அப்படின்ற ஒரு எண்ணங்கள் ரொம்ப கஷ்டத்தில் அவங்க போகக்கூடிய நிலைமைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு முழுக்க முழுக்க ஒரு பெரிய, ஆனால் கவர்மெண்ட் இப்போ எடுத்துச்சு ஒரு பெரிய ஸ்டெப், சில சில விஷயம்னாலும் எடுத்திருக்கு. இது முழுக்க முழுக்க ஒரு ஒழிப்புத்தன்மையாக எடுத்துன்னு வந்துடுவாங்க. இந்த டூ இயர்ஸ்க்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா முழுக்க இந்த இந்தியாவில் வந்து ஒரு பெரிய முழுக்கத்தன்மையாக வரும்ன்றதை சொல்கிறாங்க.